This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி வெள்ளி வந்து நான் சாமி கும்பிட்றேன். அந்த வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். ஆல்ரெடியே வந்து நான் வீடு வாசலாம் மா போட்டேன். ஒன் வீக்காக வந்து வீட்டில் எல்லாருக்கும் உடம்பு முடியல. அதனால் வந்து ரொம்ப எல்லாம் சாமி கும்பிடல. நான் எப்படி நார்மலாக எப்படி சாமி கும்பிடுவேனோ அதேமாதிரி தான் கும்பிட்டுருந்தேன். பார்த்திங்கன்னா மொதல் நாளே வந்து வீடு வாசலாம் அலசிட்டேன். அதேமாரி விளக்கு தட்டு விளக்கி வச்சுட்டேன். ஈவினிங்க்கு மேலே தான் வந்து நான் பூஜை செய்கிறதுக்கான இதெல்லாம் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நிலவாசலுக்கு வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நிலவாசலுக்கு வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதில் குங்குமம் வச்சு, எல்லோரும் வந்து ஒரு சைடு குங்குமம் வைப்பாங்க, ஒரு சைடு மஞ்சள் வைப்பாங்க. பட் நான் வந்து ரெண்டு சைடுமே குங்குமம் தான் வைப்பேன். வச்சுட்டு ஒரு பூ, ஒரு ரெண்டு பூ வச்சுட்டு ஒரு வேப்பிலை கொத்தை ஒடிச்சு வைப்பேன். வெளியில் போக முடியல அப்படிங்கிறது வேப்பிலை கொத்தை நான் வடித்து வைக்கலை. மற்றபடி வந்து நிலையெல்லாம் ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு நேற்றே வந்து அலசி விட்டுட்டேன். இருந்தாலும் துடைப்போமேன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி தொடச்சிருந்தேன். தொடச்சிட்டு வந்து மஞ்சள் ஃபுல்லாக தடவிட்டு, என்றைக்குமே வந்து மஞ்சள் வைக்கும் போது மேலே கீழே இருந்து மேலே தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதேமாரி வந்து ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் ஒரு சைடு ஃபுல்லாக தடவிட்டேன். நான் வந்து நிலக்க ஃபுல்லாக வந்து மஞ்சள்லாம் தடவலை, மேலே மட்டும்தான் தடவி இருந்தேன். ஏன்னா இது ரெண்டல் ஹவுஸுங்கிறனால ரொம்பலாம் பண்ண முடியாது. அதனால் வந்து மேலே மஞ்சள் மட்டும் தடவிட்டு அப்புறம் குங்குமம் வச்சுருந்தேன். அதேமாரி மஞ்சள் வைக்கிறீங்க, குங்குமம் வைக்கிறீங்கன்னா கீழே இருந்து மேலே தான் வைக்கணும். அன்றைக்கி என்னென்னு தெரியல, டக்குன்னு வந்து மேலேருந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் சொல்லிட்டு மறுபடியும் வந்து கீழேருந்து மேலே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வச்சுட்டு வாசல்லாம் ஃபுல்லாக வந்து மஞ்சள்லாம் வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, எங்கள் ரெண்டல் ஹவுஸுங்கிறனால வந்து அவங்களே வந்து மஞ்சள் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. மஞ்சள் தடவிட்டாங்க. அப்புறம் குங்குமம் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. வைக்கவே இல்லை, மறந்துட்டாங்க போல். அதுக்கப்புறம் அதை விட்டாச்சு. சரி அப்படியே வைக்கக்கூடாது நிலையை அப்படிங்கிறதுக்காக நான் மஞ்சள் குங்குமம் தடவி வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ வந்து ரொம்பலாம் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வைக்க மாட்டேன். அதேமாரி நிலம் ஃபுல்லாகவும் தடவ மாட்டேன். இதுமாரி தான் ரவுண்டு வச்சு பொட்டு வச்சு முடிச்சிடுவேன். அப்புறம் வந்து வாசப்படிக்கெல்லாம் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே அரிசி மாவில் தான் கோலம் போடுவேன். இப்போ வந்து உடம்பு முடியலங்கிறனால வந்து ரொம்ப எதையுமே இழுத்து செய்யலை. நார்மலாக வந்து கோலம் போடுற மாரி போட்டுக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ஏன்னா பசங்க எல்லாம் அழைச்சிருவாங்கங்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளாக கோலம் போட்டுக்கிட்டேன். ரொம்ப இந்த வாட்டி வந்து கடவுள் சோதித்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து சாமியே கும்பிட முடியல. உடம்பு அந்தளவுக்கு வந்து உடம்பு ஒன்றும் சரியே இல்லை. பசங்களும் வேறு நை நைன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கும் உடம்பு முடியலங்கிறனால சரின்ட்டு அவங்கள வச்சுக்கிட்டே தான் பொறுமையாக வந்து எல்லா வேலையும் ஆரம்பித்து பொறுமையாக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். எப்பொழுதும் வந்து முன்னாடியே செஞ்சு வச்சிட்டா நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ வந்து சாமி மட்டும் விளக்கு மட்டும் ஏற்றிக்கலாம்.
பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து டே கொஞ்சம் இதாக தான் போணுச்சு. பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நிலக்கதவுக்கெல்லாம் வந்து லட்சுமி பாதம் வரைஞ்சிட்டு பூ வரைஞ்சிட்டு அதேமாரி ரெண்டு சைடும் வந்து கோலம் போட்டுக்கிட்டேன். மாக்கோலத்தில் கோலம் போட்டால் வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நார்மலாக வந்து கோலம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லபடியாக சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். இதுமாரி ரொம்ப சோதனை கொடுக்கக்கூடாது அப்படின்னுட்டு. அப்புறம் பாதம் மட்டும் வரையக்கூடாதுங்கிறதுக்காக அப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுருந்தேன். இப்போ லெமன் கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த லெமனையும் வச்சுட்டு அப்புறம் பூவையும் வச்சுட்டேன். வேப்பலை வைப்பேன், இன்றைக்கி வேப்பலை வைக்கல. அதுக்கப்புறம் வந்து உள் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமை வந்து ஏற்கனவே வந்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சது தான் அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம் வேணால் ஃபோட்டோஸ்லாம் தொடச்சிட்டு நம்ம சாமி கும்பிட்றப்போ வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ அரிசி மட்டும் அன்னபூர்ணி சிலைக்கும் கோமாதா சிலைக்கும் எப்பொழுதும் அரிசி வச்சு அது மேலே தான் வைப்பேன். ஒரு ரூபா காயின் வச்சு அன்னபூர்ணி சிலையும் கோமாதா சிலையும் பூ வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக தொடச்சிட்டேன். நெக்ஸ்ட் டைம் வந்து ஃபுல்லாக நான் கோலம் போட்டுக்கலாம், மா கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னுட்டு இந்த வாட்டி வந்து சும்மா தொடச்சிக்கிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து சிம்பிளாக தான் கோலம் போடுவேன் எப்பொழுதுமே பூஜைக்கு. ஏன்னா அழைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த வாட்டி சாமி கும்பிடும்போது கொஞ்சம் நச நசன்னு இருக்கும். அதனால் வந்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுக்கிட்டேன். இதோட எனக்கு மாக்கோலம் போட்டால் தான் ரொம்ப பிடிக்கும். இதுக்காகவே வந்து மாக்கட்டி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருப்பேன், போட்டுருவேன். அப்போ ஹரிபரியாக செஞ்சனால வந்து அப்போதைக்கு நான் செய்ய முடியல. நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லபடியாக செய்யணும். மஞ்சள் குங்குமத்தை வச்சு கீழே வச்சுருந்தேன். அதுக்குள்ளே தம்பி வந்து எடுத்தான். அதான் சொல்லிட்டு மேலே எடுத்து வச்சுக்கிட்டேன். தாமரை கோலம் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டேன். கோலம் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். எப்படியோ சாமி கும்பிட்டு முடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிட்டு அன்றைக்கி நிலமை. அதேமாரி இதுமாரி எப்பொழுதும் இருக்காது. பட் இருந்தாலும் வந்து பசங்களுக்கெல்லாம் உடம்பு முடியல அப்படின்னா வந்து அன்றைக்கி டே வந்து அப்படி தான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன் அப்படியே. அதுக்கப்புறம் வந்து பொட்டு விளக்குக்கெல்லாம் பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். நான் எப்பொழுதும் வந்து ஒரு சைடு வந்து மஞ்சள், ஒரு சைடு குங்குமம் தான் வைப்பேன். இப்படி தான் வைப்பேன். நேற்று நான் எப்படி பூஜை ஜாமான் விளக்குவேன் அப்படிங்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் பொட்டு வச்சுருந்தேன் அன்றைக்கி. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் எப்படி பொட்டு வைப்பேன் அப்படின்ட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
சாமிக்கு எப்போதும் விளக்கு பொட்டு வைக்கும் போது வந்து கீழே இருந்தால் மேலே போகணும்னு சொல்லுவாங்க. அதேமாரி வந்து ஃபஸ்ட்டு வந்து தாலிக்கு வந்து மஞ்சள் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஒரு குங்குமம் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் எப்பொழுதுமே வந்து இப்படி தான் கீழேருந்து தான் பொட்டு வைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். கீழே ஒரு 3 பொட்டு, அதுக்கப்புறம் 2 பொட்டு. அதுமாரி தீபம் எரியிற இடத்துல வந்து பொட்டு வைக்கக்கூடாது, மஞ்சள் குங்குமம் கருகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அங்கே வைக்கல. அதுக்கப்புறம் குங்குமம் வந்து தாலிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெத்தியில் வச்சுட்டு கீழேருந்து அதுக்கப்புறம் மேலே வச்சுருந்தேன். நான் எப்பொழுதுமே வந்து இப்படி தான் வைப்பேன் காமாட்சி அம்மன் விளக்குக்கு. இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வந்து எல்லா சாமிக்கும் வந்து போட்டு குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் இப்படி தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நான் எப்படி காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருப்பேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மஞ்சள் அரிசியில் தான் வைக்கணும். மஞ்சள் அரிசி வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் பொங்கல் வச்சுக்கலாம், இல்லைன்னா காக்கா குருவிக்கு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே வந்து 5 ரூபா காயின் ரெண்டு சைடுமே வந்து 5 ரூபா காயின் வச்சு மேலே வந்து பச்சரிசி வச்சுக்கிட்டேன். இந்த 5 ரூபா காயினை வந்து எடுத்து வச்சுருப்பேன். எடுத்து வச்சுட்டு வந்து ஏதாவது கோயிலுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவேன். இது வந்து ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக வைப்பாங்க. நான் ஒரு வேண்டுதலுக்காக தான் இது வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இதுமாரி ஏதாவது ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து எல்லா சாமி ஃபோட்டோவுக்கும் நான் பூ வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து சாமிக்கெல்லாம் இங்கே விளக்குக்கு மட்டும் பொட்டு வச்சுட்டு பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பூஜை செய்கிறதுக்கு அப்புறம் வந்து நான் எந்த வீடியோஸும் எடுக்கவே இல்லை. இப்படி தான் நான் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டுருந்தேன் அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு எண்ணெய் அப்புறம் திருநூறுலாம் போட்டதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து அன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை சக்கரை வச்சு தான் படைச்சிருந்தேன். எப்பொழுதுமே வெளி விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் தான் உள்ளே வர விளக்கு ஏற்றுவேன். இப்படி தான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். எப்பொழுதுமே இப்படி தான் இருக்கும். ரெண்டு சைடு குத்து விளக்கு வச்சுருப்பேன். அதை வந்து நான் இப்போல்லாம் விளக்க முடியல அப்படிங்கிறனால வந்து குத்து விளக்கை மட்டும் எடுத்துகிட்டு இந்த காமாட்சி அம்மன் விளக்கு, அதேமாரி ஒரு துணி விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்வேன். இப்போ பசங்க இருக்கறனால வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியலைங்கிறனால வந்து நான் சிம்பிளாக பூஜை பண்ணலான்னு இது பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் ஃபுல்லாக ரெடி பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள்.
விளக்கு ஏற்றிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பாபா சிலைக்கு விளக்கு ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிக்கிட்டேன். எப்பொழுதும் வந்து சாமி கும்பிடும்போது வந்து ஏதாவது ஒரு பாட்டு ஒன்று வச்சுப்பேன். பாட்டு வச்சுக்கிட்டு தான் சாமி கும்பிடுவேன். நான் வந்து வெள்ளி செவ்வாய் தான் சாமி கும்பிடுவேன். மற்ற நேரத்தில் வந்து எனக்கு செட் ஆனுச்சுன்னா கண்டிப்பாக வந்து டெய்லியும் இனிமேல் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம், இனிமேல் ஃப்யூச்சர் விலாகில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அன்றைக்கி பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சக்கரை மட்டும் தான் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் எங்கள் வழக்கப்படி வந்து சாமி கும்பிடுவாங்க, புடவை வச்சு கும்பிடுவாங்க. அது எப்படின்ட்டு நான் பண்ணேன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தீட்டு இருக்கனால தான் செய்ய முடியல. அன்றைக்கி டே இப்படி தான் போணுச்சு. இப்படி தான் வந்து சாமி கும்பிட்டு நாங்கள் வந்து சாம்பிராணி போடக்கூடாதுங்கிறதுனால வந்து பத்தி மட்டும் ஏற்றிக்கிட்டேன். பத்தி மட்டும் ஏற்றிக்கிட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கிறேன். இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும்.
மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.